எல்லா அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தம் உன்னியின் முகம்மது ரசூலுல்லாஹி சல்லாஹ் வல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாரத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோல்வி செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசுப்பாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுத்தார்கள் விரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முஸ்லீமத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் சண்டை மிக்க நமது இமாம் ஹசரத்து பெருந்தகையவர்கள் சொருகு தொலுகையில் அற்புதமான வசனங்களை ஓதினார்கள் அதெல்லாம் அடுத்தடுத்து அவர் செய்த நியமத்துகளை சொல்லுகிறான் என்னவெல்லாம் உங்களுக்கு நான் செய்திருக்கிறேன் என்கிறான் திருக்குறால் ஓதப்படுகிற போது அதன் பொருள் விளங்கிவிடுமையானால் நாம் எங்கோ நம்மை மறந்து நின்று விடுவோம் கண்களில் கண்ணீர் தான் வழிய வேண்டும் இந்த சமூகத்திற்கு செய்த மிகப்பெரிய அற்புதங்களை சொன்னான் அதில் எல்லாவற்றையும் இங்கே பேசுகிற நேரம் இல்லைக்கும் சுபாதா மனிதர்களே நீங்கள் நினைத்தால் தூங்க முடியுமா என்று கேட்கிறான் ராத்திரி மெத்தை அழகாக இருக்கிறது படுக்கை சுகமாக இருக்கிறது ஏசி காற்றும் வருகிறது பெட்ரூம் மனமாக இருக்கிறது உங்களால் உறங்க முடியுமா சொகுசு மெத்தை தூக்கத்தை தருமா கண் கவரும் காட்சிகள் தூக்கத்தை தருமா உங்களின் உடல் ஆரோக்கியம் அதில் நான் பிரியப்பட்டு தூக்கம் தருகிறேன் என்கிறார் உள்ளவன் அன்புள்ளவன் உங்களுக்கு ஆரோக்கியம் தூங்கினால் தான் கிடைக்கும் தூங்கவில்லையா ஆரோக்கியம் இல்லை ஆரோக்கியம் இல்லையா வாழ்க்கையே இல்லை எத்தனை கோடி சொத்து இருந்தால் என்ன லாபம் உடல் சுகம் வேணுமே மனம் அமைதி வேணுமே உடலிலே சுகமில்லை மனதிலே அமைதியில்லை உன் மனைவியால் உன் பிள்ளைகளால் உன் சொத்துக்களால் நீ பெற வேண்டிய இன்பம் காணாமல் கணவரல்லவா போயிவிடும் சர்க்காரையாளம் செல்லம் சொல்வார்கள் என் ரப்பிடத்தில் நான் ஆயிரம் ஆயிரம் கேட்க வேண்டும் கேட்கிறேன் நான் பிரியப்பட்டு கேட்பது அசங்குவாக லாஃபியா அல்லாகுவே என்னை மூச்சு பிரியும் வரையிலும் சுகமாக வாழ வைப்பாய் ஆயிரம் பிரார்த்தனைகள் இருக்கிறது நான் கேட்கிற பிரார்த்தனைகளில் எல்லாம் மிக மிக பிரியமான பிரார்த்தனை எனக்கு ஆரோக்கியம் வேணும் அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய இரண்டு அருட்கொடைகள் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுப்பான் அது மிகப்பெரிய அருட்கொடை நிஅமத்தான் மக்பூரும் சீரும் நிறைய மனிதர்கள் அந்த அருட்கொடைகளை சிந்திப்பதே இல்லை அண்ணா கொடுக்கிறான் அந்த அருட்கொடையும் அந்த பாக்கியத்தையும் நிறைய பேர் சிந்திக்கல்ல அதில் ஒன்று அஸ் உடல் ஆரோக்கியம் இரண்டாவது மன நிம்மதியும் ஓய்வும் என்றார்கள் ஓய்வு கிடைக்குமா அது பெரிய அருப்போட ஆரோக்கியம் கிடைக்குமா அது மிகப்பெரிய பாக்கியம் நிறைய மனிதர்கள் இருக்கும்போது சிந்திப்பதில்லை அது காணாமல் போன பின்னால் நடக்க முடியவில்லையே என்கிறார்கள் நடக்கிறபோது அதை பற்றி விளக்கினார்களாக இல்லை படுத்தபோது தூக்கம் வந்தது அது அண்ணாவின் அருட்படை அப்போது விளக்கவில்லை இப்போது படுத்தால் தூக்கம் வரவில்லையே ஆஹா தூக்கம் ஏன் கவலைப்படுகிறார்கள் வந்தபோது என் ரப்பு கொடுத்தான் என்று விளங்கியிருந்தால் நன்றி செலுத்தியிருந்தால் மௌத்து வரைக்கும் அந்த அருட்படையை நான் ஏன் பிடுங்குகிறேன் என்று கேட்கிறான் நான் கொடுத்ததை எடுக்க மாட்டேன் நீ சரியாகாமல் போனால் எடுத்து விடுவேன் நீ நன்றி செலுத்தாவிட்டால் எடுத்து விடுவேன் தவறு என்னை சார்ந்தது நேற்று தூங்கினேன் இன்று தூக்கம் வரவில்லை குற்றம் நான் என்றப்ப அல்ல என்றா நோமக்கும் சுதார்த்தா இன்று அதிர்ந்து ஓதன வசனம் நீ ஆரோக்கியமாக வாழ்வது எனக்கு தேவை நீ ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் நான் உனக்கு தூக்கத்தை தந்தேன் எவ்வளவு பெரிய அப்போ நன்றி செலுத்த வேண்டாமா என்பதுகளே அவனை மறக்கலாமா என்று கேட்கிறேன் அவனோடு எத்தனை உறவு நான் வைக்க வேண்டும் ஓயில் நல்ல நிபாசா இரவை விரிப்பாக ஆக்கி கொடுத்தேன் ராத்திரி தூக்கம் ஆரோக்கியம் அந்த தூக்கத்துக்கு தோதுவாக இரவை நான் அமைத்துக் கொடுத்தேன் நீங்க ஆயிரம் பகல்ல தூங்குனாலும் இரவு தூக்கத்துக்கு சமம் இல்லை பகல் பூரா நீ தூங்குவதற்கு தூதுவாக ஆக்கி தந்தோம் இன்னொரு ஆயத்தில் அண்நிலையில சக்கனா இரவை அமைதியாக்கி தந்தோம் பகல்ல இருக்கிற சலசகப்புகள் இரவில் இல்லை பகலில் இருக்கிற வெளிச்சங்கள் இரவிலே இல்லை ஏன் உனக்கு ராகத்து வேணும் இரவையாக்கிறோம் அன்னன்னார மகாஷா பகலை விரித்து போட்டோம் வாழ்க்கையை தேடு என்றோம் நீ வாழ வேண்டும் வளமாக வாழ வேண்டும் வாழ வேண்டும் வாய்ப்புகளை பெற்று வாழ வேண்டும் நீ வாழ வேண்டும் இன்னொரு போய் தேவையை சொல்லாம வாழும் அல்லா எல்லாருக்கும் கௌரவி செய்வார்கள் வாழ்க்கையை நீ தேடும் என பகல் பகல்ல உன்ன ராகத்தா உடனும் எழுந்திருக்கணும் சுறுசுறுப்பா போகணும் சம்பாதிக்கணும் மனைவி மக்கள் கண் குளிர்ச்சியாக இன்னொருத்த போய் நிற்க நிற்கக்கூடாது நீ நல்ல உழைக்கணும் வாழணும் என்பதற்காக பகல் அந்த பகல்ல உழைப்பதற்கு சக்தி வேணுமே ஆரோக்கியம் வேணுமே அதற்காக இரவை அமைதியாங்கி தூக்கத்தை என்றப்பு எத்தனை பெரியவன் எத்தனை அருள் கொடை உடையவன் ஹாத்தம் நபியின் சல்லு மஸ்ஜித் நபமியிலே இருக்கிறார்கள் பகல் நேரம் அங்கே ஒருவர் திருமணமானவர் தாவி தாவி போகிறார் அவரை பார்த்த முத்தமன் நபிகள் சுஜூதுல விழுந்தார்கள் சஜிதா செய்கிறார் அவருக்கு காலில்லை சஜிதாவும் விழுந்தான் சாபாக்கள் கேட்டாங்க என்ன செய்யுதா யார சூழல்னா ஊனமானவர் போகிறார் அவர் கண் முன்னாலும் செய்யக்கூடாது அவர் போயிட்டார் நான் செய்யுதா செய்த அவரை ஊனமாக்கி என்னை நடக்க வைத்தாயே அவரை ஊனமாக்கி என்னை நடக்க வைத்தாயே காலை கொடுத்ததை கால் இல்லாதவரை பார்த்து செய்யுதா செய்த அல்லாமா இமாம் சகதி ஹரம் சனிப்புக்கு வருகிறார்கள் இமாம் சாயதிக்கு வருகிறார் வர்ற போது கடும் வெயில் பாலை வனம் செருப்பு அருந்து போச்சு செருப்பு அருந்தா அந்த வெயிலில் கால் வைக்க முடியாது காலெல்லாம் பொத்து போகும் ஓட்டை முழுந்து விடும் அவ்வளவு கடும் சூடு மனசுல ஒரு சின்ன வருத்தம் நம்ம காபாவுக்கு தானே வருகிறோம் புனித இலத்தை நோக்கர்களா வருகிறோம் அல்லாவை நோக்கி அல்லவா வருகிறோம் இப்போது செருப்பு இல்லாமல் போச்சு போச்சு செருப்பை கலட்டிட்டு நடக்க முடியாதே என்று மனசில் ஒரு சின்ன சலனம் நுழைகிறாங்க இருந்து ஒருவர் தபாப்பை முடிச்சிட்டு வெளியிலே வருகிறார் அவர் காலே இல்லாமல் அந்த சூட்டில் இடுப்ப வைத்து நடந்து வருகிறார் கால் இல்லை ரெண்டு காலும் இல்லை இமாம் சாதி கண்ணீர் பிடித்தார்கள் ரப்பே செருப்புவாறு அருந்து போச்சே தானே வந்தேன் உன்னை வணங்க வரும் இடத்தில் அல்லவா செருப்புவார அறந்து போச்சு இந்த வெயிலில் காலை வைக்கணுமே என்று கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு நீ பெரிய நியாமத்தை எனக்கு தந்து விட்டாய் நீ மிகப்பெரியவன் அன்பாளன் தான் நீ அருப்புடையாளன் தான் ரெண்டு காலும் இல்லாமல் தவா செய்து விட்டு வருகிறாய் செருப்பு போச்சு அல்லாஹ் அல்லாவின் அல்ல விளக்க வேண்டுமா அந்த இல்லாதவர்களை பாருங்கள் அந்த ஞாபத்து என்னவென்று என்று குழந்தையின் ஞாபகத்தை விளங்க வேண்டுமா குழந்தை இல்லாதவர்களை பாருங்கள் பணத்தின் ஞாபகத்து விளங்க வேண்டுமா பணம் இல்லாதவர்களை பாருங்கள் தூக்கத்தின் ஞாபகத்து விளங்க வேண்டுமா தூக்கம் இல்லாமல் தவிக்கிறார்களே அவரை பாருங்கள் மனைவியின் ஞாபகத்தை விளங்க வேண்டுமா மனைவியை வைத்துக் கொண்டு சோதனைக்கு ஆளாகிறார்களே அவர்களை பாருங்கள் அல்லாஹ் நம்மை உயர்வாகவே வைத்திருக்கிறார் குறை வைக்கவில்லை நானாகவே குறைபட்டுக் கொண்டேன் அலமதுல்லா ஒரு அற்புதமான வசனங்கள் இன்று அவன் அடுத்தடுத்து சொன்ன அருட்படைகளை அதிருத்தவர்களின் நாவின் வழியே இங்கே வெளிப்படுத்தினான் அதில் சிலவற்றை மாற்றிடமே சொல்லியிருக்கிறேன் புனிதமிக்க ரமலான் உண்மை நோக்கி வருகிறது ரமலானை விட பாக்கியமான காலம் ஒன்றும் இல்லை அல்லாவே கிடைக்க வேண்டுமா என்று கேட்டார்கள் நாயகம் அல்லா சொன்னான் நான் தொழுகைக்கு கூலி உண்டு ஜக்காத்துக்கு கூலி உண்டு அச்சிக்கு கூட கூலி சொர்க்கம் நோன்புக்கு கூலியே இல்லை அப்ப நோன்புக்கு என்ன கூலி நானே கூலி நான் ரப்பே என்ன வேணும் வேற என்ன வேணும் எது வேணும்னாலும் அவன் கேட்டு அல்லா கிடைக்கிற பாக்கியம் ரமதான் விட்டு விடாதீர்கள் நோயை காரணமாக்கி வயசை காரணமாக்கி விலகீனத்தை காரணமாக்கி ரமதானை விட்டு விடாதீர்கள் நோன்பு வைத்து பாருங்கள் உங்கள் விலகீனத்திற்கும் அல்லாஹ் சக்தியை கொடுப்பான் நோயையும் அல்லாஹ் சுகமாக்குவான் அப்படிப்பட்ட பொருட்காலம் ரமதான் உங்கள் வீட்டை நோம்பாக்குங்கள் உங்கள் மனைவியை பிள்ளையை நீங்கள் நோம்பாக்கி விடுங்கள் பாவங்களில் இருந்து பாதுகாக்கப்பட வேண்டிய காலம் திருப்புறான் அதிகம் போத வேண்டிய காலம் அப்படிப்பட்ட பொற்காலம் நம்மை நோக்கி வருகிறது அதற்கும் ஆரோக்கியத்தோடு அல்ல அடைவதற்கும் அமல் செய்வதற்கும் தோல்வி செய்வான சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானார் கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பானார்கள் எடும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக ஓடும் இரத்தத்தில் கூட அவன் அன்பை கலந்து ஓட வைப்பானார் நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சி ஆக்குவானாக நமது பிள்ளைகளின் இல்விலே இமானிலே அமலிலே அல்லாஹ் மறக்க செய்வானாக நம்முடைய பிள்ளைகள் தேர்வுகளுக்கு போகிறார்கள் அல்லா முதல் மதிப்பெண்ணில் இருக்கச் செய்வானாறு தகுதியை வளர்த்து விடுவானா நினைவாற்றலை அதிகமாக்குவானா எல்லாம் எல்லாம் உரிய காலத்தில் நமது பிள்ளைகளுக்கு திருமணங்களை நசைமாக்குவானாக திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பையும் நெருக்கத்தையும் ஒருவர் மற்றவரை நேசிக்கும் இடத்திலும் வாழச் செய்வானார் பிரிந்து விடாமல் செதறி விடாமல் சொர்க்கத்திலும் ஒன்று சேர்ப்பானார் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவானால் நமது ரிசுக்கிலே வியாபாரத்திலே பொருளிலே ஹலாலை கொடுத்து பறக்க செய்வானார் நீண்ட நெடிய நாட்கள் நோய் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீதையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் ஒற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த பிரிவானால் நமது உயிரினும் மேலான கண்மணி ஆத்த முன்ன சர்க்காரை ஆழம் சுந்தர நபிகள் சல்லு வளைகு சங்கம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அந்த நம் எல்லோருக்கும் கொடுத்திவானாக இந்த நல்ல ஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து குறிப்பாக உளமாக்கல் சங்கமிக்க அதறுத்தவர்களுடைய உயிரோட்டமான துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته